பன்னெண்டாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா வரும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க மக்கள். வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு தரோம். ஃபேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பிராண்டடே ஆயிரத்தி அறநூறுவா தான் மாதிரி இருக்கும். நம்ம வெறும் முந்நூறுவாய்க்கு தான் தரோம். மர டைனிங் செட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் ரூபாயிலேருந்தே இருக்கு. இப்போ கிரைண்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிராண்டடே மூவாயிரம் ரூபா தான். நல்ல பிராண்டட் மிக்சியை வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் தரோம். லெஸ் மார்ஜின் மோர் சேல், இதுதான் என் கான்செப்ட். அதாவது போட்டாங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபான்னு போடுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போடுற பில்லை வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு தரோம். ஹை குவாலிட்டியே ஏழாயிரம் ரூபா தான்.
குவாலிட்டி.
இருபதாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க மக்கள்.
கண்டிப்பா.
நம்ம கடையில வெறும் பதிமூணாயிரம் ரூபா தான். அஞ்சு பேர் உட்கார்ற பைப் சோஃபா செட்டு வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் தரோம்.
ஓகே.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாயில இருந்தே இருக்கு நம்மகிட்ட. ட்ரெஸ்ஸிங் டேபிளா எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான் நம்மகிட்ட.
ஆ,
எல்லாமே காம்போல வர்றதுதான், எல்லாமே நம்ம காம்போல இருக்கிறது தான்.
இங்க இருக்கிறது எல்லாம்.
இப்போ சொன்ன ரேட்டு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் தருவோம். நான் நான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, மக்கள் ஆதரவு தான்.
நம்ம கடை
எல்லாருக்கும் வணக்கம். தேனி மாவட்டம் சின்னமனூர்ல ஜிஜே Furnitures அண்ட் மெட்டல்ஸ் கடையோட ஓனர் பேசுகிறேன்.
ஓகே, சூப்பர்ண்ணா,
நம்ம கடை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மிகப்பெரிய அளவில் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா, பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இவ்வளவு பெருசு வச்சிருக்கீங்கன்னா என்னென்ன Furnitures, என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க?
எல்லாமே wooden furniture, steel furniture, small appliance, mixie, grinder, fridge, washing machine, dining furniture ஃபுல்லாகவே வச்சுருக்கோம்.
Okay oh
நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா combo offer.
okay okay combo offer.
Low ரேஞ்சில் இருந்து ஹை range வரைக்கும் என்ன மாதிரியான கஸ்டமர் உள்ளே வந்தாலும் அவங்களுக்கான பெஸ்ட் ஆஃபர் நம்மகிட்ட இருக்கும்.
Okay okay ஓகே கொடுத்துட்றீங்க.
யாரும் இங்கே சும்மா பார்க்கலாந்தே வருவாங்க, ஆனால் அட்வான்ஸை கொடுத்தேன் வெளியில போவாங்க.
ஓகே ஓகே, அந்த அளவுக்கு நீங்களோட ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அந்த மாதிரி எங்கள் கடைக்குன்னு ஒரு நம்பகத்தன்மையான ஒரு பெரிய அளவில் பேர் இருக்கு. அந்த பேர் தான் எங்கள் வளர்ச்சி.
ஓ ஓகே
பைக்கு இல்லை காரில் வர்றவங்களுக்கு தேனியிலேருந்து வந்தீங்கன்னா சின்னமனூருக்குள்ள நுழையாம பைபாஸில் கண்டினியூ பண்ணிருங்க. பைபாஸில் வந்துருங்க. லெஃப்ட் சைடு சின்னமனூர் நுழையிற பாதை இருக்கும். இந்த லெஃப்ட் கார்னர்ல கடை.
ஓகே, நம்ம கடை ஜிஜே Furniture.
ஆமா, ரைட் சைடு போனா குச்சனூர் ரோடு, ரைட் சைடு போகாதீங்க. லெஃப்ட் சின்னமனூர் ஊருக்குள்ள நுழையிற பாதை ஒரு என்ட்ரன்ஸு நம்ம கடை. இந்த காம்போ ஆஃபர்னு சொன்னேன்லங்க, அது ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஆமாமா,
நாலஞ்சு காம்போ ஆஃபர்ஸ் இருக்கு.
ஓகே, நாலஞ்சு காம்போ ஆஃபர் இருக்கு.
ஆமா, சாதாரணமாக ஒரு ஸ்டீல் கட்டில் மெத்தை வாங்கணும்னு நினைக்கிறவங்கள அவங்க நினைக்கிறத விட கம்மியான விலைக்கு மரக்கட்டில் மர பீரோ இந்த மாதிரி தரோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த காம்போல வர்றது தான்.
இது காம்போல வர்றது.
ஆமாம், இது எல்லாமே காம்போல வர்றது தான்.
இங்க இருக்கிறது எல்லாம்.
எல்லாமே நம்ம காம்போல இருக்கிறது தான். இது மட்டும் இல்லாமல் இன்னும் குடோன்லேயும் நிறைய மாடல் வச்சுருக்கான். அதாவது ஃபர்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா மினிமம் காம்போ இருபதாயிரம் ரூபா அது.
ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மர பீரோ, மரக்கட்டில், கம்பெனி பெட்டு, தலையணை, மெத்த விரிப்பு, இது எல்லாம் சேர்த்து வந்து பில்லுன்னு யாராவது போட்டாங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரரூவா நாற்பதாயிரம் ரூபான்னு போடுவாங்க.
ஆ ஓகே, ஓ,
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போடுற பில்லை வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு தரோம். காம்போ ஆஃபர் மட்டும் இல்லை, ஒரு சிலர் எல்லாருமே வர்றவங்க பூரா கல்யாண ஆஃபர் எடுக்கிறவங்களா வரமாட்டாங்க.
ஓகே,
வீட்டுக்கு ஒரு ஒரு பொருள் தனியாக எடுக்கிறவங்களும் வருவாங்க.
கண்டிப்பா அப்படி இருக்கு.
அவங்களுக்கு என்ன ஆஃபரு, காம்போ மட்டும் ஆஃபரா, இதில் இல்லை அப்படின்னு கேட்பாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை.
கண்டிப்பா சார்.
நீங்கள் ஒரு பொருள் எடுத்தாலும் ஆஃபர் தான். பூஜை ஸ்டாண்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவாயிலேருந்தே இருக்குது நம்மகிட்ட.
பூஜை ஸ்டாண்ட் அங்கே இருக்குல்ல சார் நமக்கு? அந்த ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது.
ஆயிரத்தி முந்நூறுரூவாயிலேருந்தே இருக்குது.
ஓகே,
மரக்கட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மரக்கட்டில் பெட்டு இது ரெண்டும் சேர்த்து ஏதோ இருபதாயிரரூவா இருபத்தஞ்சாயிரரூவா வரும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க மக்கள்.
கண்டிப்பா.
நம்ம கடையில் வெறும் பதிமூணாயிரம் ரூபா தான்.
ஓ, அந்த ரேஞ்சஸ்ல இருந்தே கொடுத்துருங்க.
ஒரு நல்ல தரமான மரக்கட்டில், கம்பெனி பெட்டு, தலையணை, விரிப்பு, இது எல்லாம் சேர்த்து வெறும் பதிமூணாயிரம் ரூபா தான்.
ஓ, அந்த
பதிமூணாயிரம் ரூபா தான், பதினஞ்சாயிரம் ரூபா, இருபதாயிரம் இது மட்டும் தான் இருக்கா? அப்படி இல்லை, ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டில் வேணாலும் என்கிட்ட இருக்கு.
ஆ அந்த ரேஞ்சஸ்க்கு இருக்குது.
ஆ ஆமாம், பொதுவாக ஒரு எழுபதாயிரம் ரூபா வெளியில எடுக்கிறத என்கிட்ட வந்தால் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்.
டாப் குவாலிட்டி இருக்கு, லோ குவாலிட்டி இருக்கு. அந்த ரேஞ்சஸ்ல கொடுத்துருங்க.
அவ்வளோ டிஃப்ரென்ஸோட விற்போம்.
ஓகே,
கண்டிப்பாக அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
வெளி
ட்ரெஸ்ஸிங் டேபிளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் நம்மகிட்ட.
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஸ்டார்டிங் ஆகுது.
ஆமாம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சேரோடய வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
சேரோட சேர்த்து கொடுத்துறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஓகே.
சோஃபா பார்த்தீங்கன்னா பைப் சோஃபா இருக்குது.
ஃபைவ் சோஃபா அந்த
ஆமாம், அஞ்சு பேர் உட்கார்ற பைப் சோஃபா செட்டு வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் தர்றோம்.
ஓகே. மூவாயிரத்தி கண்டிப்பா.
ஆமாம் கண்டிப்பாக. இப்போ பீரோலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டீல் பீரோ, மர பீரோ, இது எல்லாமே ஆறரை அடி பீரோ.
ஆறரை அடிக்கு ஆ
ஆமாம், ஏதோ பன்னெண்டாயிரரூவா பாஞ்சாயிரரூவா வரும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க மக்கள். வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு தரோம்.
கண்டிப்பா. ஏழாயிரம் ரூபாய்க்கு ஏழாயிரம் ரூபாய் வருது.
வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு. ஆமாம், இந்த மாதிரி உடன் பீரோ, ஸ்டீல் பீரோ, இது எல்லாமே வெறும் ஏழாயிரம் ரூபா தான்.
அந்த ரேஞ்சஸ் வந்து கொடுத்துடலாம் நம்ம.
கண்டிப்பா கண்டிப்பா. திவான்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஹை குவாலிட்டியே ஏழாயிரம் ரூபா தான்.
ஹை குவாலிட்டி
ஆமா, இந்த மாதிரி குஷன் சோஃபா செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க.
வந்தா இருக்கு,
குஷன் சோஃபா செட்டு ஏதோ விலை கம்மியா கொடுத்து சும்மா பேருக்கு சின்னதா கொடுப்போம்லாம் நாங்கள் கொடுக்கல. நல்ல பெரிய செட்டு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இதோட லென்த்து.
ப்ரீமியமாவே இருக்குது. ஆமா, எவ்வளவு தூரம் இருக்கு
இதோட லென்த்து இது எவ்வளோ வரும் நீங்க நினைப்பீங்க? ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நினைப்பீங்க.
அந்த மாதிரி தானே வரக்கூடியது.
நான் வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தரேன்
பதிமூணாயிரம் செட்டு த்ரீ plus
செட்டு. மெட்டீரியல்லேருந்து எல்லாமே ஹை குவாலிட்டியா இருக்கும்.
high quality material.
சும்மா பேருக்கு கொடுக்கறது இல்லை, எல்லாமே ஹை குவாலிட்டியா இருக்கும்.
ஓ, நீட்டா எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க சார். இப்போ சைஸ்
சைஸ் வந்து கரெக்ட் சைஸ் இருக்கும். ஆஃபர்னு போட்டால் பொதுவாக என்ன செய்வாங்கன்னா அதோட குவாலிட்டி, சைஸ் இதெல்லாம் குறைச்சிருவாங்க.
டிக்ரீஸ் பண்ணாங்க
இங்கே அப்படி இல்லை. ஆயிரம் ரூபா நான் சேர்த்து வாங்கினாலும் ஹை குவாலிட்டியாக தருவேன்.
அந்த குவாலிட்டியை.
ஒருத்தர் பத்தாயிரம் ரூபா போட்டார் என்னைய பார்த்து, நான் அடுத்து ஒன்பதாயிரம் ரூபா போடுவோம்லாம் போட மாட்டேன்.
ஓகே ஓகே,
ஏன் ரேட்டு பதிமூணாயிரம் ரூபா தான்.
கதையே கிடையாது. கொடுக்கறது குவாலிட்டியா கொடுத்துறீங்க.
ஏன் ரேட்டு பதிமூணாயிரம் ரூபா தான்.
ஓகே,
செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் இந்த பதிமூணாயிரம் என்ன வித்தியாசம்?
குவாலிட்டியை பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னொருத்தரை காம்படிட் பண்ணி ஒன்பதாயிரம் ரூபான்னு கொடுத்து மோசமான குவாலிட்டி கொடுக்குறாள் நான் இல்லை.
Super sir.
மர டைனிங் செட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் ரூபாயிலேருந்தே இருக்கு.
ஆ மர டைனிங் செட்டு
வெறும் ஏழாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு செட்டு.
சூப்பர் சேர் எல்லாமே சேர்த்து வந்துடும்.
நாலு சேரு டைனிங் எல்லாம் சேர்த்து வெறும் ஏழாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு.
ஏழாயிரம் எப்படி இந்த அளவுக்கு கொடுக்க முடியுமா வரப்போலாம்?
ஆமாம் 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 லெஸ் மார்ஜின் மோர் சேல், இதுதான் என் கான்செப்ட்.
டார்கெட் தான்.
குறைந்த லாபம் அதிக வியாபாரம். ரெண்டாவது காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மர பீரோ, மரக்கட்டில், பெட்டு, ம கம்பெனி பெட்டு, நல்ல ஃப்ரிட்ஜு, கம்பெனி ஃப்ரிட்ஜு ஃப்ளவர் டிசைனோட ஒரு வாஷிங் மிஷின், இன்னும் கிஃப்ட் செட்டு, தலானி விரிப்பு, இது எல்லாம் சேர்த்து மார்க்கெட் ரேட்டு ஒரு எண்பதாயிரம் ரூபா அந்த மாதிரி வரும். நம்ம கொடுக்கறது வெறும் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தரோம்.
பாதி பாதி ரேட்டு கொடுக்க மாதிரி இருக்கு.
வெறும் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தரோம்.
ஓகே, எண்பதாயிரம் மேல வந்து நாற்பத்தெட்டு கொடுத்துட்றீங்க.
கண்டிப்பாக. இது பார்த்தீங்கன்னா mixie mixie gas stove, induction stove, இது எல்லாமே ஸ்மால் அப்ளைன்ஸு.
Electronics okay, appliances okay.
மிக்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல பிராண்டட் மிக்சியை வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் தரோம்.
இவ்வளோ வெரைட்டி இருக்கு சார்.
ஆமாம், இது இல்லாமல் இன்னும் உள்ள இருக்கு.
என்ன இருக்கு இது?
ஆமாம், மெயினாக ஆமாம் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த லோக்கல் ஐட்டம்லாம் இங்கே ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை.
இதுவே மாடல் நிறைய இருக்கு sir. Okay, only branded.
அதான் உங்களுக்கு முதலே சொன்னேனே, ஒருத்தர் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, நான் எண்ணூறுரூவாய்க்கெலாம் தரமாட்டேன், நான் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் தருவேன்.
ஓ, கொடுத்தா குவாலிட்டியா இருக்கும். ஓகே, புரியுது சார்.
எனக்கு தேவை குவாலிட்டி.
அந்த அளவுக்கு தான் வச்சிருக்கேன்.
எடுத்துட்டு போனால் இது நல்லா இருக்குன்னு அவங்க நாலு பேரை அனுப்பணும்.
கண்டிப்பா சார்,
எடுத்துட்டு போனவங்க ஒரு தடவையோட அவங்க இந்த பக்கமே போகாதுன்னு இருக்கக்கூடாது.
புரியுது சார். அந்த அளவுக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த அளவுக்கு மக்களும் வந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா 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 நாங்கள் குவாலிட்டியை வந்து no compromise on quality. Sofa set பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கே தரோம்.
ஆ, வணக்கம் சார்.
ஆமாம், இருபதாயிரம் ரூபாய்க்கே தரோம்.
இருபது ஸ்டார்ட். எல்லாமே மாடல்லாம் சூப்பரா இருக்கு சார்.
ஆமாம், வெறும் இருபதாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு உங்களுக்கு.
இருபதாயிரம்.
இந்த இந்த செட்லாம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கே தரோம்.
ஓகே,
அதே மாதிரி கிரைண்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிராண்டடே மூவாயிரம் ரூபா தான்.
பிராண்டட். ஓகே,
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட தர முடியும். அவ்வளோ லோ குவாலிட்டி நம்ம தர்றதில்ல. நல்ல பிராண்டடு த்ரீ இயர்ஸ் வாரண்டியோடய மூவாயிரம் ரூபாய்க்கு தான் தரோம் கிரைண்டர்.
கொடுத்தா குவாலிட்டியா கொடுக்கலாம். ஓகே, சரி.
ஃபேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பிராண்டடே ஆயிரத்தி அறநூறுவா தான்.
பிராண்டடு
ஆமாம், இண்டக்ஷன் ஸ்டவ் வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குது.
ஓகே,
வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குது. நான்ஸ்டிக் தவாலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்ணூறுரூவா எழுநூறுவா எம்ஆர்பி இருக்கும். நம்ம வெறும் முந்நூறுரூவாய்க்கு தான் தரோம்.
எம்ஆர்பிலிருந்து இவ்வளோ சஸ்தா இருக்கு.
வெறும் முந்நூறுரூவாய், ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே டிஸ்கவுண்ட் வரும்.
ஓ ஓகே, இந்த மூணாவது கம்பெனி
மூணாவது காம்போ, எல்லா ப்ராடக்ட்டும் எங்களுக்கு எல்லா ஃபர்னிச்சரும் வேணும் அப்படி எடுக்கிறவங்களும் வருவாங்க.
கண்டிப்பா எல்லாம் மிக்சிங்ல
அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு three door bureau, triple cot, company bed, pillow, விரிப்பு, ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டட் ஃப்ரிட்ஜு, அதே மாதிரி நல்ல கம்பெனி வாஷிங் மிஷின்.
three door three. Okay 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 oh
வாஷிங் மிஷின்னா top load automatic, அது இருபதாயிரரூவா இருபத்தி ரெண்டாயிரரூவா வரும்.
top floor automatic.
செமி, ஆமாம் செமியெல்லாம் இல்லை, டாப் லோடு வாஷிங் மிஷின்.
Market rate அவ்வளோ கிடையாது. ஓகே,
அது இல்லாமல் தேக்கு மர சோஃபா செட்டு, அது இல்லாமல் மர டைனிங் செட்டு, மர டைனிங் செட்டு.
ஓகே, டைனிங் இது நிறைய வந்துருக்கு சார்.
ஆமாம், இது இல்லாமல் ட்ரெஸ்ஸிங் டேபிள், இது இல்லாமல் இன்னும் குக்கரு, தவா இன்னும் இருக்குது, வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஓகே, ஏகப்பட்ட வந்துகிட்டே இருக்கும் போல இந்த காம்போல. ஓகே,
இது எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கடையில் போய் உட்காந்து பில் போட்டாங்கன்னா குறைஞ்சது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா அந்த மாதிரி வரும்.
அவ்வளவு தூரம் வரக்கூடிய.
பொதுவாக அந்த சிட்டன் போடுவாங்கல்ல, போட்டு அதுலேருந்து பேரம் பேசுவாங்க.
ஆமா, ம் ஸ்டார்டிங்ல.
நாங்களுமே அப்படி தான் இருந்தோம். இப்போ எங்கள் ஸ்டைலை மாற்றிக்கிட்டோம்.
ஓகே, இப்போ இந்த மாதிரி சார், இப்போ ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வரக்கூடிய ரேட்டுன்னு சொல்றீங்க.
வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு தரோம்.
அறுபதாயிரம் ரூபாய் கம்மி.
வெறும் ஒரு லட்ச ரூபா.
இந்த மார்க்கெட்ல கொடுக்க முடியாத ரேட்ல கொடுக்க மாதிரி தான் சார் கொடுத்துட்டு இருக்கீங்க. அறுபதாயிரம் ரூபாய் கம்மியா கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், இப்போ சொன்ன ரேட்டு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் தருவோம்.
இப்போ வருஷத்துல எல்லா நாளுமே
நீங்கள் என்னைக்கு வந்தாலும், எங்கேருந்து வந்தாலும், என்னைக்கு வந்தாலும் தருவோம். இல்லைங்கிற வார்த்தை இங்கே இல்லை.
சரி. கண்டிப்பா
இப்போ ஃப்ரிட்ஜுன்னு எடுத்துக்கிட்டா ஒரு நூறு ஃப்ரிட்ஜு.
சார், இங்க இருந்து அந்த கார்னர் வர இருக்கும் போல, அவ்வளவு தூரம் வந்துருக்கு.
ஆமாம், அது பின்னாடி இருக்குது, இன்னும் இருக்குது.
இன்னும் இருக்கு.
இன்னும் ஓப்பன் பண்ணாத மாடல்ஸும் நிறையா இருக்குது.
Super super super.
ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தா ஒரு நூறு வாஷிங் மிஷின் இந்த மாதிரி டிஸ்பிளே போட்டு வச்சுருக்கேன்.
எல்லாம் எதுவுமே கம்மியா கிடையாது. எல்லாமே சங்கர் படமா பிரம்மாண்டமா தான் இருக்குது.
கண்டிப்பாக மக்கள் அதைத்தானே விரும்புகிறாங்க.
கண்டிப்பா
மக்கள் விருப்பத்துக்கு நம்ம போனாத்தையும் நம்ம இருக்க முடியும்,
மக்கள் விருப்பத்தை கேட்க நீங்களே பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லாட்டி முடியாது.
கண்டிப்பா
ஒன்று ரெண்டெல்லாம் வச்சா மக்கள் வந்து அது சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க.
அந்த அளவுக்கு புரியுது.
ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து பத்தாயிரம் ரூபாயிலேருந்தே இருக்கு.
ஸ்டார்டிங் பத்தாயிரம் வந்து ரெண்டு ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஃப்ளவர் டிசைன் போட்டு வரேன்.
நல்லா மாடலாம்.
எம்ஆர்பி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போதாயிரம் ரூபா அந்த மாதிரி வரும் எம்ஆர்பி.
ஆ ஓகே, எம்ஆர்பி
நம்ம ஜஸ்ட் வந்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கே தரோம்.
பதிமூணு ரூபாய், பத்தொன்பதாயிரம் ரூபாய் பதிமூணு ரூபாய் கொடுத்துருங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு சாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தரோம். பத்து வருஷம் வாரண்டி இருக்கு.
பத்து வருஷம் வாரண்டி என்ன சொல்றீங்க?
ஆமாம், பிராண்டட் ஃப்ரிட்ஜு பத்து வருஷம் வாரண்டி. இது மாதிரி பதிமூணாயிரம் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட ஃப்ரிட்ஜ் இருக்கு.
பெரிய
சைடு பை சைடு வரைக்கும் இருக்கு.
ஓகே, எல்லாமே இருக்கு.
எல்லா ரேஞ்சஸும் இருக்கு. எல்லாத்தையுமே இது மாதிரி தான் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம்.
இந்த பிரைஸ் பத்தொன்பதாயிரம் சொல்லி பதிமூணு சொல்ற மாதிரி.
சும்மா ஸ்டார்டிங் ப்ரைஸ் மட்டும் கம்மியாக சொல்லிட்டு மற்றதுலாம் ஏற்றுற ஆள் நம்ம இல்லை.
ஆ அதான் கேட்கறேன். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான்.
அதையும் இதே மாதிரி குறைச்சி தருவோம். எல்இடி சொல்கிறேன், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சிலேருந்தே இருக்கு.
Twenty four
Twenty four, thirty two, forty three, forty, fifty, fifty five எல்லா சைஸும் இருக்குது.
ஓகே,
அதே மாதிரி பர்டிகுலராக சும்மா ஒரு பிராண்டு ரெண்டு பிராண்ட்லாம் வச்சு விற்கல, இருக்க எல்லா பிராண்டும் இருக்கு.
நிறைய பிராண்ட் மேக்ஸிமம் பிராண்ட்ஸ்லாம் அவைலபிள் இருக்கு.
Haier, Sony, L G, Samsung, Intex, Yara, இந்த மாதிரி இன்னும் நிறைய பிராண்ட் எல்லாமே வச்சுருக்கோம்.
okay, டிவியில் வச்சிருக்கு.
லோ ரேஞ்ச் வந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்செல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஆறாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்றீங்க.
ஆமாம், தேர்ட்டி டூ இன்ச்சு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாயிலேருந்தே இருக்குது. ஆமாம், நல்ல பிராண்டட், எல்லாம் பிராண்டட் தான் நம்ம விற்கிறோம்.
வீட்டில் இருக்க சர்வீஸ் வாரண்டி எல்லாமே உண்டு இல்லை?
நம்ம ஒன்றும் டெல்லி ஐட்டம் வைக்கலையா, அதனால நம்ம பயப்பட தேவையில்லை.
அதனால பிராண்ட் அவங்களே வாரண்டி கொடுத்துட்றாங்க.
அதனால நம்ம பயப்படவே தேவையில்லை. அந்த வேலைக்கு நம்ம போறதில்லை. வேறே தெரியாத ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு ஐயாயிரம் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் சேர்த்து சம்பாதிக்கிற ஐடியா நமக்கு இல்லை.
அதான் பயப்படுவோம். ஓகே ஓகே,
ஐநூறுரூவா சம்பாதிச்சா நான் நிம்மதியா இருக்கணும், கஸ்டமர் நிம்மதியா இருக்கணும்.
கண்டிப்பா
ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சு பதினாறாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு.
எல்லாம் பிராண்டா இருக்கும்.
எல்லாம் பிராண்டட் தான், லோக்கல்லாம் இல்லை, எல்லாம் ஸ்டாண்டர்ட் பிராண்டட் தான். சர்வீஸ் சென்டர் தேனியில தான் இருக்கு.
சரி, ஓகே,
கண்டிப்பா கண்டிப்பா எந்த ஒரு இதுவும் லோக்கல்லே நம்மகிட்ட இல்லை. வாஷிங் மிஷின் எடுத்துக்கிட்டீங்கன்னா front load, top load, semi, எல்லாமே இருக்கு, எல்லா ஆல் லோடு அவைலபிள்.
எல்லா லோடும் இருக்கு.
என்ன டாப் லோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி இருபத்தி நாலாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு இருக்கும்.
இப்படி ஓகே,
நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் இந்த ரேஞ்சுக்கே தரோம்.
அந்த
டாப் லோடு பத்து வருஷ வாரண்டியோட. இதுக்கு கீழே இருக்கு, இன்னும் பதிமூணாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட இருக்கு.
பத்து
நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் பிராண்டட்னா இந்த பதினஞ்சு பதினாறு இந்த ரேஞ்சில் வந்து அவ்வளோதான்.
நீங்க ஒரு கொடுங்க, குவாலிட்டியா இருக்கு. சூப்பர்.
செமி ஆட்டோமேட்டிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ட்ரம் இருக்கும் செமி ஆட்டோமேட்டிக்.
Semi automatic, okay.
அது வெறும் உங்களுக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு.
Semi automatic,
அதை விட இன்னும் எனக்கு கம்மியாக வேணும் அப்படிங்கிற கஸ்டமருக்கு வெறும் அஞ்சு ஐநூறு ஆறாயிரம் ரூபாய் இந்த ரேஞ்சிலே இருக்கு.
ஆ அதுலயே கொடுத்துடுறீங்க.
அதுவும் பிராண்டட் தான், லோக்கல்லாம் இல்லை.
ஓகே, கம்மி ரேஞ்சு கேட்டாங்கன்னா அந்த ரேஞ்சுக்கு
அவ்வளோ வெறும் அஞ்சு ஐநூறு ஆறு ரூபா தான். அதுவும் பிராண்டட் தான். வோல்டாஸ், ஒனிடா இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் பிராண்டட் தான்.
அது கொடுத்துருங்க.
ஆமாம், கண்டிப்பா.
ஓகே, சூப்பர்.
அதாவது எந்த ரேஞ்ச் ஆஃப் கஸ்டமர்ஸ் வந்தாலும் இங்க எடுத்துட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
ப்ராடக்ட் இருக்கு, அந்த மாதிரி வச்சிருக்கீங்க.
சுருக்கமா சொன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் இருக்கு, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் இருக்கு.
ஓகே, சூப்பர் சார். எந்த
டெலிவரி ஆப்ஷன் சார் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த எங்க ஊர்ல இருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் டெலிவரி பண்ணலாம் சார், ஃப்ரீ டெலிவரி.
ஓகே, நீங்க இருக்க ஏரியால இருந்து லொகேஷன்ல இருந்து.
ஆமா, ஏன்னா நாங்கள் விற்கிற ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு, அதுக்காண்டி ஒரு நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வந்து ஒரு பீரோவை கொடுங்கன்னா கொடுக்க முடியாது.
புரியுது புரியுது
சும்மா எல்லாரும் பேசுற மாதிரி எங்கேருந்து வேணாலும் கூப்பிடுங்க, நான் ஃப்ரீ டெலிவரி பண்றேன் அப்படிலாம் நான் போய் சொல்ல விரும்பல.
சார். அப்படிதான் சொல்றாங்க எல்லாருமே. அதான் ப்ராடக்ட் ரேட் வச்சுருவாங்க,
அதெல்லாம் பண்ண முடியாது. ஊர்ல இருந்து என் கடையில இருந்து ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கண்டிப்பா பண்ணலாம்.
நீங்க பண்ணி தரீங்க. ஓகே ஓகே,
ஏன்னா டெய்லி எல்லாம் போய்கிட்டே இருக்கு.
ஆ
ஆன்துவே நீங்க ஒரு சிங்கிள் ப்ராடக்ட் எடுத்தாலும் ஒரு one or two days wait பண்ணா போதும், உங்க வீட்டுல இறக்கி விட்டுருவோம் கண்டிப்பா.
கொடுத்துருங்க.
அதுக்கு அங்கிட்டு வர்றப்ப அவங்க எடுக்கக்கூடிய வேல்யூவை பொறுத்து, அதிக வேல்யூ எடுத்தா மதுரைக்கே டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கான்.
அவ்வளோ பட்ஜெட்டை பொறுத்து மதுரை வரைக்கும்
ஆமா, அதிக வேல்யூ எடுத்தாங்கன்னா ஓகே, அதில் எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும்னா ஐயாயிரம் ரூபாய் செலவழிக்கிறதுல எனக்கு ஒன்றும் இல்லை.
பிரச்சனை இல்லை. ஓகே,
ஓப்பனாக சொல்றேன், என் பாக்கி அஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு கிடைக்கும், பண்ணி விட்டு போயிட்டே இருப்பேன்.
ஒரு சின்ன மார்ஜின் தான்.
அந்த மாதிரி.
ஓகே சார், அந்த மாதிரி நீங்க பண்ணி கொடுத்துறீங்க
அதே மாதிரி வாரண்டி எல்லாம் கம்பெனி வாரண்டி, ஃபர்னிச்சர்லாம் என்ன ஒன்றுனாலும் கரெக்டாக பார்த்து தருவான். சர்வீஸு இந்த ஒரு சிலர் மாதிரி பேருக்கு விளம்பரத்துக்காக வேண்டி நான் பத்து வருஷம் வாரண்டி தரேன், லைஃப் டைம் வாரண்டி தரேன் அப்படியெல்லாம் நான் பொய் பேச விரும்பலை.
அப்படின்னு சொல்றேன். இப்ப என்ன இருக்கு அது சொல்லிடுங்க.
ஆமா, யாரும் பேசுறாங்கன்னு சொல்லல, நான் பேச விரும்பலை, அவ்வளோ.
நீங்க விரும்பல, அவ்வளவுதான்.